ஓம் வராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே varahi amman உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நாளை விடியல் உனக்காகவே விடிய போகின்றது. உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. சர்வ நிச்சயமாய் உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ என்னிடம் கண்ணீர் விட்டு அழுது விட்டாயல்லவா? பின்பு எப்படி நான் உன்னை என் கண் திறந்து பார்க்காமல் இருப்பேன்? நீ அழுதது அனைத்தும் போதும் தங்கமே. இன்று இரவோடு இரவாக பல மாற்றங்களை நிகழ்த்தி நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிசயிக்கும் வகையில் மிகப்பெரிய அற்புதத்தை உன் அம்மா நான் நிகழ்த்தப் போகின்றேன். வெற்றி என்ற சொல்லை மட்டுமே இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்நோக்கப் போகின்றாய். உன் எதிர்கால வாழ்க்கையில் அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவிற்கு இருக்கும். ஆனால் ஒரு பொழுதும் நீ மூழ்க மாட்டாய் தங்கமே. உன் கைகள் எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து கொண்டிருக்கின்றேன். என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. கஷ்டங்கள் தீரும் முன்னரே அதை பொறுக்க முடியாமல் என் அம்மாவே என்னை கைவிட்டு விட்டாள், காப்பாற்ற இனி யார் இருக்கின்றார்கள் என்று எண்ணி நீ கலங்க வேண்டாம் தங்கமே. எந்த நிலையிலும் என் பக்தனுக்கு மோசமான நிலைமை ஏற்பட நான் விடமாட்டேன். விரைவில் காப்பாற்றுவேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒளிமயமாக மாறும். வாழ்க்கையின் தேடல் ஒவ்வொரு நபரை பொறுத்து இங்கு வேறுபட்டு கொண்டே இருக்கின்றது. சிலரது தேடல் பணத்திற்காக, ஆடம்பர வாழ்க்கைக்காக, பொன் நிலம் வீடு ஆசிக்காக என நிலையில்லா பொருட்களான மோகம் இப்பொழுது இந்த பிரபஞ்சத்தில் நிரம்பியுள்ளது. அதில் ஒன்று பழுதானாலும் நஷ்டம் ஏற்பட்டாலும் மறுபடியும் பெற்றுவிடலாம். ஆனால் இவர்கள் நினைக்காத விஷயங்கள் வாழ்க்கையில் உண்மையான தேடலில் அமைந்துள்ளது. அது குழந்தைக்கான தேடல், வாழ்வின் நிம்மதிக்கான தேடல், அன்பின் மகத்துவத்துக்கான தேடல் என நிறைய இவ்வுலகில் நிரம்பியிருக்கின்றது. இவைகளிலெல்லாம் முக்கியமானது நேரம். இந்த நேரத்தின் பங்களிப்பு மிக முக்கியம். இவற்றுள் அதற்கேற்ப காலத்தில் அவரவர் வாழ்க்கை முன்னேறும் பொழுது புதிய தேடல்கள் உருவாகும். ஆனால் அவைகள் நிலையுள்ள விஷயத்தை தான் தேடலாக அமைத்துக் கொள்ள வேண்டும். பகட்டு செல்வாக்கு போன்ற சிலந்தி வலைக்குள் சிக்கிவிட்டால் நீ பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். எனவே சிந்தித்து செயல்படு தங்கமே. நல்லதே நினைத்தால் இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.